அவுத்து முடியா
முண்டவா போய் சொல்றியா?
அரை வேட்டி அவுத்து விடுன்ற.
இப்படியா வந்த?
சுவாமிஜி சுவாமிஜி, நான் திராட்சையா சுவாமியை பார்க்கணுன்றதுக்காக பழ வகைகளோட மரியாதையை செலுத்தணுன்றதுக்காக வந்திருக்கிறோம்.
வாங்க வாங்க உட்காருங்க.
செட்டியார் சொன்னாரு, இந்த மாதிரி எங்க சம்சாரங்கள்லாம் சேர்ந்து உங்களை தப்பா பேசிட்டாங்க, போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுருங்கன்னாரு. சரின்னு நாங்க பழ வகைகளோட
செட்டியார் ஏற்கனவே வந்திருக்காரு போல இருக்கே, மாலையெல்லாம் சாமி போனது பார்த்தா தெரியுது. நாங்களும் வரலாம்னு நினைச்சோம், பழ விலையெல்லாம் ஏறி போச்சு, இறங்கட்டும்னு பார்த்தோம், லேசில இறங்குறதா தெரியல,
இறங்கிட்டு வந்துட்டோம்.
அதோட சாமி எங்க வர முடியுது? பொழுது விடிஞ்சா பொழுது போனா பூஜை புனஸ்காரம் பஜனை தூக்கம்.
எங்க தூக்கம் வருது? ராத்திரில படுத்தா தூக்கம் வருதா உங்களுக்கு? அந்த கவலை இந்த கவலை, பத்தாவதுக்கு சொந்த கவலை, இவ்வளவோ பொறுத்துக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்குது.
அந்த கவலை இந்த கவலை என்னன்னா,
அந்த கவலை இந்த கவலைன்னா அதாவது இந்த குடும்ப கவலை, பொண்ணுகளை படிக்க வைக்க வேண்டிய கவலை, இந்த வேட்டி சட்டை இப்படி இல்லாம வர முடியுங்களா?
அப்போ சொந்த கவலைனா
எப்படியாவது சொர்க்கத்துக்கு போகணும்.
சொர்க்கத்துக்கா?
ஆமா சுவாமியோ, ஆமா.
அதனாலதான் சாமி சபலத்துக்கு ஆசைப்பட்டு சம்சாரத்தை தொட்டா மோட்சத்துக்கே மோசமாயிடுமேன்னு
தனித்தனியா ரூம்ல படுக்காம கும்பலா கூடத்திலேயே படுத்துக்கிறோம்.
பக்கத்துல யாராவது படுத்திருந்தா ஒரு பயம் வரும்ல சாமி.
எப்படி எங்களுடைய முன்னெச்சரிக்கை?
தப்பு பண்ணிட்டீங்க.
நீங்க தான் தப்பு பண்ணிட்டீங்க. எங்களுக்குள்ள போக்குவரத்து நடந்து பல காலம் ஆயிடுச்சு சாமி.
அதைத்தான் தப்புன்னு சொல்றேன்.
சும்மா இருக்கிறது தப்பா சாமி?
ஒரு வகையிலே அதுவும் தப்புதான். வாயை கட்டிக்கிட்டு வயசை எப்படி ரப்ப முடியும்?
முடியாது சுவாமி.
கோவிலை பூட்டி வச்சுட்டா சாமி எப்படி வரும்? வரம் எப்படி தரும்?
எது சாமி?
விக்கிரகத்தையே பூஜை பண்ணாம வெறும் கோவிலையே சுத்தி வந்துட்டீங்களே. ஒவ்வொரு மனுஷனுக்கும் சொர்க்கம் என்கிறது அவங்க சம்சாரத்துக்கிட்டதான் இருக்கு.
இத்தனை நாளா நம்ம பொண்டாட்டிகள் அதை ஒளிச்சு வச்சுட்டு நம்மள தபாச்சிருக்காள் தபாச்சிருக்காள்.
அதுதானே புதுசா வந்த சாமியாருக்கு தெரிஞ்சது நமக்கு தெரியலையே. யோ, ஒண்ணு அவங்களா காட்டணும், இல்ல நாமளா கண்டுபிடிக்கணும். செட்டியாரை சேர்த்துக்கணும், அவர் பொண்டாட்டியை நாம விடக்கூடாது.
காலம் கடந்து போச்சு.
யாருக்கு சாமி?
உங்களுக்கு. இனிமே சம்சாரம் மூலமா உங்களுக்கு சொர்க்கத்தை பார்க்க முடியாது.
ஏன்?
வயசாகி போச்சு.
ஏன் சாமி, சொர்க்கத்தை பாக்குறதுக்கு வேற வழியே இல்லையா?
ஒரே ஒரு வழி இருக்கு.
என்ன வழி?
நேரா பாண்டிச்சேரிக்கு போவோம்.
பாண்டிச்சேரியா?
ஆமா.
பார்க்கே.
என்னையா பார்த்து தீர்த்துங்கிட்டு?
இந்த பாரு, உன் பேரு பூங்காவனா, அதை இங்கிலீஷ்ல சுருக்கி பார்க்குன்னு சொல்றேன்.
ஆளு கொஞ்சம் ஏமாந்தா போதுமே, செடியை நட்டு தண்ணிய ஊத்திடுவீங்களே, என்ன விஷயம்?
அப்படி ஊத்திட்டாலும் காய் காய்ச்சி பூத்து குலுங்கிடத்தான் போகுது.
ஆமா, நாங்களும் பூவை பறிச்சு தலையில வச்சுக்குவோம். என்ன விஷயம்?
பார்க்கு, நான் இந்த லாட்ஜுக்கு ரூம் பாயா வந்தேன், இன்னைக்கு முதலாளி ஆயிட்டேன். நீ இங்க வந்து கூட்டிக்கிட்டே இருக்க, எத்தனை நாளை கூட்டிட போற? வயசாகாது. அதுக்குள்ள யாரையாவது கூட்டிக்கிட்டு போய் குடும்ப தலைவியாகி அங்க கூட்டேன்.
ஐயோ, நானும் நல்ல ஆம்பளை தேடிக்கிட்டு இருக்கேன், எங்கய்யா கிடைக்கிற ஆம்பளை?
நடக்க முடியாது நினைச்சு பார்த்து புண்ணியம் இல்ல, பேச்ச மாத்துவான். பைத போய் நம்ம பழைய கஸ்டமர் தின்னாட் போருக்கு வந்திருக்காரு, அங்க கிளீன் பண்ண.
கிளீன் பண்ணிடுறேன்,
ரூம கிளீன் பண்ணு.
கிளீன் பண்றேன்னு சொல்றேன்ல.
வாங்க வாங்க சார், மெட்ராஸ்ல குடி வந்த பிற்பாடு பாண்டிச்சேரியும் மறந்துட்டீங்க சார். முன்ன மாதிரி நம்ம லாட்ஜ் இல்ல, ஓல்டெல்லாம் எடுத்தாச்சு, இப்போ புதுசு புத்து பேட்டர்ன். அதாவது சும்மா ஓபன் பண்ணாத ஒயின் பாட்டில் மாதிரி இருக்கும்.
I see. வாங்க, வலது காலை எடுத்து வச்சு வாங்க.
ஏன் சார் அங்க இருந்தே பொம்பளைங்களை ஆம்பளைங்க வேஷம் போட்டு கூட்டு வந்துட்டீங்களா? ஏன் சார் எங்க லாட்ஜில் என்னைக்கு போலீஸ் ட்ரபிள் இருந்தது? Very shame, very shame.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை சார், பெரிய மனுஷங்க சொர்க்கத்தை பார்க்கணும்னு பிரியப்பட்டாங்க, அதான் கூட்டு வந்தேன்.
சொர்க்கமே இங்கதானே, அனுபவிக்கட்டும் அனுபவிக்கட்டும். All the enjoy, all the enjoy.
All the என்ஜாய்ங்கிறது wrong English. Please என்ஜாய்னு சொல்லலாமே.
பள்ளிக்கூட வாத்தியார் வேலை இங்க வந்து காட்டுறியா? அவன் என்ன உன் மாணவனா? கம்முன்றியா?
நீ ரூமுக்கு வாங்க, நான் அங்கே வச்சு பேசிக்கிறேன்.
நானும் ரூம்ல வந்து பேசிக்கிறேன்.
சாவியை கொடுங்க சார்.
சாவி உங்க பேர் சொல்லிட்டு யாரோ வாங்கிட்டு போனாங்களே. நஞ்சுண்ட செட்டியார்.
அச்சையா, நஞ்சு நமக்கு முன்னாடி பஞ்சு மாதிரி பறந்து வந்திருக்கிறான். அவனுக்கு முன்னாடி நாம சொர்க்கத்தை பாத்துடணும்.
ரூம் நம்பர் என்ன?
9.
யோ, என்ன விட்டுட்டு போறியா? வா.
சார், உங்க சாவி பல இடத்துக்கு போகுது.
ஆமா சார்.
சொர்க்கம் வாசல்லே கதவை திறந்து கூப்பிடுறது.
போகவா?
நம்ம சொர்க்கம் அங்க இருக்கு, பின்னாடியே வாங்க.
போயிட்டு வரோம்.
நாங்க போயிட்டு அப்புறமா வர்றோம்.
கர்ம ஐயா, இங்கெல்லாம் வந்துட்டு
பாதைய பாத்தீரா?
எப்படி இருக்கு?
மார்கழி மாதம் பஜனை பண்ற மாதிரி நீளமா இருக்கு.
ஆமா, அப்போ அந்த பஜனை இங்கேயே வச்சுக்கலாம்
பண்ணலாமே.
பாத்து
Anybody kiss me?
என்னது
Anybody kiss me?
என்ன
எனிபடி கிஸ்பி அப்படின்னா யாராவது எனக்கு முத்தம் கொடுங்களேன்னு அர்த்தம். அதான் தப்பாச்சே, நான் கொடுப்பனா? எனக்கு தெரியாதா?
சொர்க்கம் அங்க
போவோமா? புகையை பார்த்து விடுமா? அம்மாடி நல்லா தம் அடிக்கிறேம்மா.
Oh bloody.
வாங்க. ஆ வாங்க, அங்க போய் உட்காருங்க. பையெல்லாம் கீழே வச்சுட்டு முக்காடை எடுங்க.
சபாடி
காலடியா. ஏசாமி, சொர்க்கத்துக்கு கூட்டு போறேன்னு சொல்லிட்டு பஞ்சமா பாதை நடக்கிற நரகத்துக்கு கூட்டு வந்துட்டீரே.
முதலியார், நரகத்துக்கு பக்கத்துல தான் சொர்க்கம். இப்ப இங்க இருக்கோம், அப்புறம் அங்க போக போறோம். அப்பதான் டேஸ்டே டிஃபரண்ட்.
சுவாமிகள் தத்துவங்களை சாத்துக்குடி ஜூஸ் புளிகிற மாதிரி புளிகிறார். ஏ சுவாமிகள், எந்த காலேஜில் படிச்சீர்?
மன்மதா காலேஜ்.
ஓ,
மன்மதா காலேஜா? ஏன் ஐயரே, பள்ளிக்கூடத்தை பத்தி உமக்கு தான் தெரியும். மன்மதா காலேஜுங்கிறது எங்க இருக்குது?
ரவி காலேஜ் இருக்கும், அதுக்கு நெக்ஸ்ட் ஸ்ட்ரீட்ல தான் மன்மதா காலேஜ்.
அட என்ன அது, எனக்கு ஒரு அளவும் புரியல. அது கிடக்குது. ஆமா, செட்டியார் எங்க சாமி?
பாத்ரூம் இருக்கேன். ஏன்னா வந்த உடனே இந்த ஆள் வயித்த கழுவுறானே,
செட்டி கண்டபடி திம்பாயா, வயித்த கழுவுற வாய கழுவுறேன்னு. அப்படியே பாத்ரூமையும் கழுவிட்டு வந்து தொலையா.
கஷ்டம்.
ஆமா, என்ன ஆயுர்வேத மருந்து மாதிரி இருக்குது.
முதலியார், உம்மோட இம்சை தாங்க முடியல. நானா வெட்டிவர் சர்பத்து நானே.
என்ன அது?
ரெண்டும் இல்ல, இது சோமபானம், சொர்க்கத்துல செய்யறது.
சோமபானமா? தாமபானம்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க என்ன கோணலா சொல்றீங்க சாமி?
மேனுபேக்சர்டு பை சொர்க்கம்னா ஒத்துண்டு ஏத்துக்கணும்.
சரியா ஏத்துக்கிறோம். இதை என்ன செய்யறது?
மேலோகத்துல இருக்கவாள்னா இத சாப்பிட்டு தான்
ஒண்ணுக்கு போறாங்களா? அதுதான் நமக்கு மழையா வருதா?
நீர் ஒரு இல்தேக்கான, அதாவது நன்னா படிச்சிருக்கேன்னு அர்த்தம்.
ஓஹோ,
இத சாப்பிட்டுட்டு தான் லவ் பண்ணுவா.
லவ்வா? அது சரி, இத நாம சாப்பிட்டுட்டு யார லவ் பண்றது?
இதை ஏற்பாடு பண்ண சுவாமிகள் அதை ஏற்பாடு பண்ணாம விடுவாரா?
ஏனானோ அவர் சாமியா இல்ல மாமாவா?
அவர் 2 in 1.
முதல்ல இதை சாப்பிடுங்க, அப்புறம் 1 in 2 ஆயிடுவீங்க.
சோமபானமே சோமபானமே.
நான் அபசகுன மாதிரி குடிக்க போகும்போது குருவி சத்தம்.
குருவி இல்ல சார், இது காலிங் பெல். யாரோ கூப்பிடுறாங்க பார்த்து வரேன்.
ஓ
சோமபானம்.
சார், உங்களை மேனேஜர் கூப்பிடுறாரு.
முதலியார்
ஐயரே, அயோக்கிய பயல பகர் கண்ணு மொழிய தோண்டி போடுவேன். ஆடா போடா வாடான்ற.
போனது இத குடிச்சிட்டா சோசியல்.
சரி சரி, ஒன்றும் செய்ய முடியாது, சொல்லு.
டேய் டேய் டேய், நான் ஒண்ணு கேட்டா கரெக்டா பதில் சொல்லுவியா?
என்னது?
நீ ஒய்ஃபை தவிர வேற யாரையாவது தொட்டுக்கிறியா?
நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லு கண்ணா, சொல்லு கண்ணா.
நீ யார்கிட்டயா சொல்லிடுவ.
சத்தியமா நான் யாருக்கிட்ட சொல்?
சித்திக்கிட்ட மாதிரி சொல்லுவியா?
அது இல்லடா, இப்ப அடிச்சு கிள்ளுவாங்களே.
சத்தியமா சொல்ல மாட்டியா? ஐயரே, நம்ம கட்டை தொட்டி இருக்க, அதுல ஆப்பம் சுட்டு வித்தான் அலமேலு.
ஆமா. ஆஹா, ஊவாளா? அப்பவே நினைச்ச மூணாவது பையன் உன் முகஞ்சாடையா இருக்கிறானு.
அந்த பையனை நான் தானே படிக்க வைக்கிறேன்.
அப்படியா? பயம், வெக்கம், மரியாதை உங்களுக்கு. சொர்க்கத்தை பார்க்காம அவத்த கொண்டல அள்ளி முடிய மாட்டேன். ஐயோ முதலியார், ஐயா, சொர்க்கத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களே, எனக்கு பின்னால சொர்க்கம் இருக்கு பாருங்க.
எல்லாத்தையும் கழுவிட்டியா?
ஐயோ விட்டுடு, என்ன தெரியாம ஒண்ணு மாட்டிக்கிட்டேன். அப்போ இந்த வந்து அவசரம் என்ன என் பொண்டாட்டி என்ன துவச்சி எடுத்துட்டா என்ன? ஐயோ உடனே என்ன? அப்பா வாசல் இந்த பக்கம் அம்மாடு இந்த பக்கம் வைக்கிறாள் என்ன? உடனே என்ன? ஐயோ ஐயோ உடனே
உருள்றாரு. என்னது?
முதலியார் வாழ், பேச்சையும் காணோம் மூச்சையும் காணோம்,
மூச்சையும் காணும் பேச்சையும் காணுமா?
என்ன பண்றது?
செட்டியார ஃபினிஷ் பண்ணிட்டாங்க.
நாங்க செய்யலைங்க.
வளராதே வளராதே, இதோ பாருங்க, நேக்கு ஒண்ணும் தெரியாது, எல்லாம் முதலியார் தான்.
அட பாவி, நானா புடிச்சு தள்ள. அந்த பொண்ணு தானே துரத்திக்கிட்டு வந்தா, அந்த பொண்ணுதான்.
அப்ப சொன்னபடி கேட்கணும்.
நீங்க சொல்றத நான் கேட்கிறோம்,
என்ன சொன்னாலும் கேக்குறீங்களா?
நீ என்ன சொல்றான்னு நான் கேக்குறேன் சாமி.
கேட்கிறோம்.